இப்போ நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லக்கூடாது. ஐஸ்கிரீம் நல்ல இடத்துலேருந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் கிருமிகள் இல்லைன்னா ஓகே. பட் அவங்க எப்படி ஸ்டோர் பண்ணுறாங்க, எந்த டெம்பரேச்சரில் வைக்கிறாங்க, என்ன ஐஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால் சதைகள் பிடிச்சி சதைகள் வீங்கி இன்ஃபெக்ஷன் ஆகுது. பசங்க குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகாமல் பாதிக்கப்படுறாங்க. சில இன்ஃபெக்ஷன் ட்ரீட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கழுத்தில் போகிற தசைகளில் பசு பரவி மூச்சு திணறல், அதுக்கப்புறம் சாப்பிட முடியாமல் குரல் மாற்றம் அந்த மாதிரி ஏற்படுமே தவிர இதனால் மூளைக்கு போகிறது ரொம்ப தவறு சார். அந்த மாதிரி எதுவும் இல்லை. சில பேர் புகைப்பிடிப்பாங்க, சில பேர் ஆல்கோஹால் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் போது காதுக்கு போகிற சக்தி வந்து குறைஞ்சிரும். ஸோ அப்படி குறைஞ்சதுன்னா படிப்படியாக ஒரு ஒரு காலத்துலேயும் காது நரம்பு வீக் ஆகிட்டே வந்து ஒரு சர்டன் பாயிண்ட்ல அவங்களுக்கு கேட்காமே போயிடும். அப்போ ஸோ யூஸ்வலாக வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா காதை போட்டு நோண்டிகிட்டே இருப்பாங்க. எஸ்பெஷலி எப்போ பார்த்தீங்கன்னா காலையில் குளிச்சுட்டு வந்துட்டு அந்த ஈரத்துலேயே துடிப்பாங்க. ஸோ ஈரத்தில் ஏதாவது ஒரு சின்ன நகைப்பட்டாலே வெட்டு ஆகும். ஸோ அப்போ காட்டன் பட்ஸில் போட்டு கீறும் போது இன்ஃபெக்ஷன் தான் ஜாஸ்தி ஆகுமே தவிர அது க்ளீன் ஆக போகிறது இல்லை. ஒன்று, காதில் அப்படி கிழிஞ்சது, காது அடித்த உடனே காதுலேருந்து ரத்தம் வந்தது, கொயின்னு சத்தம் கேட்குது, காது கம்மியாக கேட்குதுன்னா மேஜராக பண்ணுற தப்பு என்னென்னா காதில் தண்ணி ஊற்றுறது, காதில் சொட்டு மருந்து ஊற்றுறது, காதில் எண்ணெய் ஊற்றுறது, இது பண்ணக்கூடாது.
ம்.
சின்ன குழந்தைங்களுக்கு, பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு பால் குடித்த உடனே படுக்க வச்சுட்டாங்கன்னா மேலே எ எதுக்கு அடித்து காதுக்கு போகிற டியூப்ல அடைச்சிரும். அப்போ இன்ஃபெக்ஷன் வரும். அதனால தான் நாங்கள் சொல்லுவோம்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ இந்த நம்ம நிகழ்வுல பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தலை தான் ஒரு மனுஷனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தலையில் நம்ம அந்த பார்க்க பார்த்தீங்கன்னா முகம், அதில் கண்கள், காது, மூக்கு, வாய், இப்படிப்பட்ட எல்லா உறுப்பும் சேர்ந்து தான் ஒரு முகத்துக்கு, மனுஷனுக்கு முகத்துக்கு அழகே கொடுக்குது. அப்படிப்பட்ட அந்த மூக்கு, காது, வாயில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவற்றுக்கான தீர்வு என்ன அப்படின்றத இந்த நம்ம இந்த நிகழ்வில் பார்க்க போகிறோம். இந்த நிகழ்வில் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவர் டாக்டர் வருண்குமார் அவர்கள். அவங்கக்கிட்ட இது தொடர்பாக பல்வேறு விதமான நம்மளுடைய சந்தேகங்கள், விளக்கங்கள் எல்லாவற்றையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் டாக்டர். உங்களை உங்களை Rani Online சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
உங்களை எங்கள் பார்த்தது ரொம்ப சந்தோஷம் டாக்டர்.
நன்றி சார், இந்த சேனலில் கூப்பிட்டதுக்கு ரொம்ப thanks sir.
Doctor thank you doctor. Doctor, இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனுஷனுக்கு வந்து இந்த இஎன்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏர் நோஸ் சொல்லுவாங்க இல்லையா, இந்த இஎன்டின்றது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி காது, மூக்கு, வாயில் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து பொதுவாகவே அதில் ஏற்படக்கூடிய நோய்கள்னா என்னவா இருக்கும்?
ஸோ பொதுவாக காது மூக்கு தொண்டைன்னு சொல்லப்படுறோம் E N T. So ear nose throat என்னென்னா இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று இணைஞ்சது சார்.
சரி,
ஸோ ஏதாவது ஒன்றுத்தில் பிரச்சனை வந்தாலும் மீதி ரெண்டுத்தில் பாதிப்பு வரும்.
ஓகே
ஸோ யூஸ்வலாக காதில் வரவது வந்து காதில் வலின்னு வருவாங்க, சீழ் வரும். ஸோ இதில் அக்யூட் ஓடைட்டிஸ் மீடியான்னு சொல்லுவோம். சம்டைம்ஸ் புஞ்சை இன்ஃபெக்ஷன் வளரும், சில பேருக்கு வைரல் இன்ஃபெக்ஷனும் வரும். ஸோ அந்த மாதிரி மூக்கில் வர்றது வந்து அலர்ஜி தொந்தரவு வரலாம்.
மூக்கில் கட்டி வளரலாம், சதை வளரலாம், அடினாய்டுன்னு சொல்லப்படுற சதைகளும் வளரலாம்.
ஓகே ஓகே
தொண்டையில் பார்த்தீங்கன்னா காமனாக எல்லாரும் இஎன்டின்னு சொன்னாலே டான்சில் தான் தெரிய வரும். அது டான்சில் மீறி நிறையா நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குரட்டை சர்ஜரிகள், குரல் நாணத்தில் இருக்கிற கட்டிகளை ரிமூவ் பண்ணுறது, கேன்சர் கட்டிகளை ரிமூவ் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் நிறைய காமனாக இஎன்டி இஷ்யூஸ் நிறையாவே இருக்குது. ஸோ மக்கள் இப்போது இன்டர்நெட் காலத்தினால எல்லாமே அறிய வராங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் தான் சார் யூஸ்வலாக எல்லாருமே பார்க்குறோம்.
சரிங்க டாக்டர். இப்போ ரொம்ப எல்லாருக்குமே நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இஎன்டி தொடர்பான நோயின்னு பார்த்தீங்கன்னா டான்சில்னு சொல்கிறாங்க. டான்சில் எதனால் வருது டாக்டர்? நிறைய பேர் பசங்க சொல்லுவாங்க ஐஸ்கிரீம், குச்சி ஐஸு, இந்த ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டாக்கா தொண்டையில் சதை வளரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அது உண்மையா டாக்டர்?
இல்லை சார், என்ன ஆகும்னா யூஸ்வலாக டான்சில் அடினாய்டுன்னு சொல்லப்படுற சதைகள் வந்து தொண்டையில் இருக்கிறது வந்து டான்சில் சார், மூக்குக்கு பின்னாடி இருக்கிறது அடினாய்ட்ஸ்.
ஓகே
இதோட வேலைகள் எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைன் டிஃபென்ஸ் மெக்கானிசம் சொல்லுவோம். ஸோ இப்போ மூக்கில் ஏதாவது ஒரு கிருமி வருதுன்னா ஃபஸ்ட்டு பிடிக்கிறது வந்து அடினாய்ட்ஸ். அதே மாதிரி டான்சில் தான் சாப்பிட்ற பொருள்லேருந்து வர கிருமிகளை பிடிக்கும். ஸோ இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி சரியாக டெவலப் ஆகாதனால இந்த டான்சில் அடினாய்டு வந்து ஃபர்ஸ்ட் லைன் டிஃபென்ஸாக இருக்கும். இப்போ நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லக்கூடாது. ஐஸ்கிரீம் நல்ல இடத்துலேருந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் கிருமிகள் இல்லைன்னா ஓகே. பட் அவங்க எப்படி ஸ்டோர் பண்ணுறாங்க, எந்த டெம்பரேச்சரில் வைக்கிறாங்க, என்ன ஐஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால் சதைகள் பிடிச்சி சதைகள் வீங்கி இன்ஃபெக்ஷன் ஆகுது. பசங்க குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகாமல் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இதுதான் காரணமே தவிர ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலே வரும்னு இல்லை.
ஓகே
ஐஸ்கிரீம் கண்டாமினேட்டடாக இருக்கும் போது கண்டிப்பாக டான்சில் ஃபஸ்ட்டு இன்ஃபெக்ஷனை பிடிச்சிக்கும். அதில் நான் வர இன்ஃபெக்ஷன் தான் டான்சிலைட்டிஸ்.
சரி டாக்டர், இன்னொரு கொஸ்டின் டாக்டர். டான்சில் வந்து கவனிக்காம விட்டாக்கா டான்சில் சதை வளர்ந்து போச்சு, அதை கவனிக்காம விட்டால் அது சீழ் பிடிச்சி மூளை வரைக்கும் பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு கருத்து நிலவுது, அது உண்மையா?
இல்லை சார், டான்சில் சதைனால மூளை இன்ஃபெக்ஷன் வர்றது ரொம்ப தப்பு. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா டான்சில் இன்ஃபெக்ஷன் ட்ரீட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கழுத்தில் போகிற தசைகளில் பசு பரவி மூச்சு திணறல், அதுக்கப்புறம் சாப்பிட முடியாமல் குரல் மாற்றம் அந்த மாதிரி ஏற்படுமே தவிர இதனால் மூளைக்கு போகிறது ரொம்ப தவறு சார். அந்த மாதிரி எதுவும் இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
இந்த மாதிரி இல்லை. சரி, நிறைய பேருக்கு வந்து க நல்லா கேட்குற சக்தி நல்லாயிருக்கும், அப்புறம் இருக்க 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 குறைஞ்சிரும், அப்புறம் அவங்க பேசுகிறதே கேட்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. இது எதனால டாக்டர்?
ஸோ இதுக்கு பேர் வந்து ப்ரெஸ்பைக்யூசிஸ்ன்னு சொல்லுவோம் சார்.
ஓகே
அப்படின்னா என்னென்னா காது இப்போ எப்படி நம்ம பார்வை வந்து நாற்பது வயசில் குறையுது, கண்ணாடி போடுறோம், அதே மாதிரி தான் காதுக்கு இருக்கிற நரம்பும் பாதிக்கப்படும். ஸோ யூஸ்வலாக வயசு காரணமாக காது தேய்மானம், அதாவது காதில் இருக்கிற நரம்புகள் காதுக்குள்ளார செவித்திறனில் இருக்கிற சின்ன சின்ன சிறு முடிகள் வந்து அதோட தன்மையை இழக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக காது கேட்கறது கம்மியாகும். ஸோ அப்படி கேட்காம போகாதுன்னு இல்லை, சில பேருக்கு நல்லாவே இருக்கும் கண் பார்வை, கண்ணாடி போடாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி காதுக்கும் நரம்பு நல்லாவே இருக்கும். சில பேர் என்னன்னா சுகர், பிபி, சில அடிக்ஷன்ஸ்னால சில பேர் புகைப்பிடிப்பாங்க, சில பேர் ஆல்கோஹால் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் போது காதுக்கு போகிற சக்தி வந்து குறைஞ்சிரும். ஸோ அப்படி குறைஞ்சதுன்னா படிப்படியாக ஒரு ஒரு காலத்துலேயும் காது நரம்பு வீக் ஆகிட்டே வந்து ஒரு சர்டன் பாயிண்ட்ல அவங்களுக்கு கேட்காமே போயிடும். அப்புறம் மிஷின் போடுற அளவுக்கு ஆகிடும். ஸோ இதுக்கு பேர் ப்ரெஸ்பைக்யூசிஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே,
இது நரம்பு தளர்ச்சினால வர்றது.
இது நரம்பு தளர்ச்சின்னு.
ஓகே, இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் என்ன எப்படி இருக்கும் டாக்டர்?
ஸோ பேஷண்ட் வந்து யூஸ்வலாக இந்த ப்ரெஸ்பைக்யூசிஸ் வர ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ப்ளஸ் சார். ஸோ இப்போ கண் பார்வை எப்படி குறையுது, ப்ரெஸ் பயோப்பியான்னு சொல்லி கண்ணாடி போடுறோமோ அதே மாதிரி தான்.
ம்.
ஸோ நாற்பது ப்ளஸில் இருக்கிறவங்க காது படிப்படியாக நல்லா கேட்டுட்டு இருந்தது டாக்டர் ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி, இப்போ படிப்படியாக குறையுது, கேட்குது, அவங்க சொல்கிறது என்னன்னு புரிய மாட்டேங்குது, கூப்பிட்றாங்க, கிட்ட இருந்தால் கேட்குது, தூரமாக இருந்தால் கேட்க மாட்டேங்குது, அப்படி தான் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காது ஜவ்வு நல்லா இருக்கும், காது டெஸ்ட் பண்ணிங்கன்னா நரம்பியலாக பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ ரெண்டு வகையாக காது கேட்கறது இருக்கும். ஒன்று நரம்பியலாக, இன்னொன்று எலும்பு நகர்ந்து இப்போ நம்ம லாரி பிஸ்டன் மாதிரி நகரும், அந்த மாதிரி இதில் ஏதாவது பாதிப்பு இருந்தால் அது கண்டக்டிவ் ஹியரிங் லாஸ்ன்னு சொல்லுவோம். நரம்பு பிரச்சனை வந்ததுன்னா சென்சரி நியூரல் ஹியரிங் லாஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த சென்சரி நியூரல் ஹியரிங் லாஸ் தான் இந்த மாதிரி தான் பேஷண்ட்ஸ் வருவாங்க.
ஓகே
ஸோ அவங்களுக்கு நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் சர்ஜரி கூட பண்ணிக்க தயாராக இருக்கேன், எனக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு. பட் ஆனால் அந்த நரம்பு போயிடுச்சு அப்படின்னா நம்ம சர்ஜரி பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. அன்லெஸ் சுத்தமாகவே கேட்கல, பேச முடியுது, மிஷின் போட்டும் கேட்கல அப்படின்னா காக்லியர் இம்ப்ளான்ட்னு சொல்லப்படுற சர்ஜரி நம்ம பண்ணலாம்.
ஓகே, காக்லியர் இம்ப்ளான்ட்னா அப்படி என்ன எப்படி?
காக்லியர் இம்ப்ளான்ட் அப்படின்னா இப்போ நம்ம இருதயத்துக்கு எப்படி நம்ம பேஸ்மேக்கர் சொல்கிறோமோ, ஸோ நம்ம இருதய துடிப்பை வந்து துடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நம்ம அதோட ஜாஸ்தி துடிக்கிறத கம்மி பண்ணுறதும், துடிக்கிற இடத்துல துடிப்பே வராதனால நம்ம பேஸ்மேக்கர் கொடுத்து என்ஹான்ஸ் பண்ணுறோம்.
ஓகே. ம். ம்.
ஸோ அதே மாதிரி காதுக்கு செவித்திறன் சொல்லப்படுற ஒரு நத்தை மாதிரி இருக்கும், அதுக்குள்ளார தண்ணி இருக்கும், அதில் தான் அந்த முடிகள் இருக்கும்.
ம்.
ஸோ இதில் சென்சேஷன் போயிடுச்சு அப்படின்னா, அந்த முடிகள்லாம் போயிடுச்சுன்னா நம்ம ஒரு எலக்ட்ரோடு, அதாவது ஒரு கம்பி மாதிரி உள்ளே வச்சு வெளியில் ஹியரிங் எய்டு மாதிரி மேக்னெட்டிக் மாதிரி வச்சு விட்ருவோம். ஸோ இது எல்லாமே மயக்கத்தில், அதாவது ஜென்ரல் அனஸ்தீசியால பண்ணுறது. இது நம்ம டிஎம் தமிழ்நாடு ஸ்கீமில் கூட இருக்குது சார். ஸோ இது யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா, காதில் ஒரு எலக்ட்ரோடு வச்சுட்டு அந்த எலக்ட்ரோடு நல்லா உட்காந்துக்குச்சு அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஆக்டிவேட் பண்ணுவோம். ஆக்டிவேட் பண்ணிட்டு ஹியரிங் எய்ட் மாதிரி ஒரு அப்பேரட்டஸ் இங்கே வச்சு அதில் மூலியமாக கேட்கறது தான் காக்லியர் இம்ப்ளான்ட்.
ஓகே.
அதாவது ஒரு இம்ப்ளான்ட், இப்போ எப்படி காலுக்கு
பல்லுக்கு சொல்கிறாங்க, பல்லுக்கு
பல்லுக்கு இம்ப்ளான்ட்டு, காலில் ராடு வைக்கிறாங்க, அந்த மாதிரி இது ஒரு இம்ப்ளான்ட்.
ஓகே, சரி டாக்டர். இப்போ இன்னொரு விஷயம்னாக்கா, காதில் நிறைய பேர் பட்ஸ் போட்டே இருப்பாங்க.
ஆமாம் சார்.
அப்போ காது குறுக்குறுன்னு இருக்குன்றுவாங்க. அப்புறம் கேட்டால் செதில் செதிலாக கொட்டுதுன்னுவாங்க. அதில் காதில் சில பேர் போட்டாக்கா செதில் செதிலாக வருதுன்னுவாங்க. அப்புறம் அழுக்கு வருது அப்படின்னுவாங்க. இந்த கு- குருமி அப்படின்னுவாங்க, இல்லை வந்து மெழுகு அப்படின்னுவாங்க.
ஆமாம்,
இது எதனால டாக்டர்? இது வந்து பட்ஸு தொடர்ந்து போடுறது நல்லது, ஆரோக்கியமான ஒரு விஷயமா?
அப்படி இல்லை சார். இப்போ காதில் அழுக்கு சேர்றது, அதாவது வேக்சின் சொல்லப்படுற குறும்பின்னு சொல்லப்படுற அழுக்கு சேர்றது எல்லாருக்குமே நார்மல் சார். இந்த அழுக்கு என்ன பண்ணும்னா, இது வந்து அதாவது இந்த மைக்ரோப்ஸ்ன்னு சொல்லப்படுற பாக்டீரியா கிருமிகளை அழிக்கக்கூடிய சத்து உள்ளது தான் வேக்சின்.
சரி.
சில பேர் நல்லா மெல்ல மாட்டாங்க, காதில் அழுக்கு சேர்ந்துக்கிட்டே போயும் க்ளீன் பண்ணிக்க மாட்டாங்க. இது ஆட்டோ கிளென்சிங் மெக்கானிசம் இருக்குது, அதுவே க்ளீன் ஆகி வெளியில் வந்துடும், நம்மளுக்கே தெரியாது.
சில பேருக்கு காது கேட்கல, காதுலேருந்து வலி இருக்குது, காது அடைச்ச மாதிரி இருக்குன்னா தான் நாங்கள் வேக்ஸ் க்ளீன் பண்ணுமே தவிர வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ யூஸ்வலாக வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா காதை போட்டு நோண்டிகிட்டே இருப்பாங்க. எஸ்பெஷலி எப்போ பார்த்தீங்கன்னா காலையில் குளிச்சுட்டு வந்துட்டு அந்த ஈரத்துலேயே துடிப்பாங்க. ஸோ ஈரத்தில் ஏதாவது ஒரு சின்ன நகைப்பட்டாலே வெட்டு ஆகும். ஸோ அப்போ காட்டன் பட்ஸில் போட்டு கீறும் போது இன்ஃபெக்ஷன் தான் ஜாஸ்தி ஆகுமே தவிர அது க்ளீன் ஆக போகிறது இல்லை. ஸோ இந்த வேக்ஸு நீங்கள் சொல்கிறது அந்த செதிர் செதிராக வர்றது வந்து வெள்ளை வெள்ளையாக வர்றது சில பேருக்கு பொடுகுனாலையும் இருக்கும். ஸோ தலையில் பொடுகு இருக்கிற மாதிரி காதில் இருக்கிற முடியிலையும் பொடுகு வரும்போது இச்சிங் வரும். அப்போ தான் வெள்ளை வெள்ளையாக பட்டை பட்டையாக வரும். வேக்ஸாக வர்றது நல்லது தான், பட் அதை நீங்கள் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. இன்கேஸ் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்படி காதில் பட்ஸு போடும்போது உள்ளே போகுமே தவிர வெளில எடுக்க மாட்டீங்க. அதனால் பெட்டர் ஒரு இஎன்டி சர்ஜனை பார்த்துட்டு க்ளீன் பண்ணுறது பெட்டர். சம்டைம்ஸ் வேக்ஸே இல்லாமல் இருக்கும், போட்டு நோண்டிடுவாங்க, நேராக ஜவ்வில் இடிச்சிருவாங்க. ஸோ அப்போ ஹியரிங் லாஸ் தான் ஆகுமே தவிர வேறு எதுவும் ஆகாது.
ஓ! Okay, okay. இப்போ திடீர்னு சில பேருக்கு வந்து ஒரு ச தகராறுலேயோ இல்லை சண்டையிலையோ வந்து அரைஞ்சிடுறாங்க போது பார்த்தீங்கன்னா செவிப்பாறை அவங்களுக்கு வந்து கிழிஞ்சு போகுது.
ஆமாம் சார்.
அப்படிப்பட்ட நபர்கள் வந்து விபத்தில் பாதிக்கப்பட்ட நபர்களோ இல்லை வந்து இந்த மாதிரி வந்து சண்டை சச்சரவில் பாதிக்கப்பட்ட நபர்களோ காது பாதிக்கப்பட்டு வந்தாங்க அவங்களுக்கு வந்து இமீடியட்டாக வந்து தீர்வு ஏதாவது கிடை கிடைக்க மாட்டாங்க.
ஸோ ஆக்சுவலி சார், இது முக்கியமானது என்ன கேள்வி, இந்த கேள்வியில் என்ன இருக்குது பார்க்கணுன்னா, காதில் அடித்து அரைஞ்சோ இல்லை ஏதாவது விபத்துலேயோ காது ஜவ்வு கிழியுது அப்படின்னா இது ஒரு கிரீவியஸ் ஹர்ட்டுன்னு சொல்லுவோம் சார்.
ஓகே.
அதாவது இது போலீஸ் கேஸ் ஆகும், மெடிக்கோ லீகல் கேஸ் ஆகும்.
ம்.
ஸோ இது பேஷண்ட் போகிறாங்களா இல்லையான்னு ஃபஸ்ட்டு, போகிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக போலீஸ் கேஸ், நல்ல ஸ்ட்ராங் எவிடன்ஸ் வரும்.
ம்.
இது ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
செகண்டு, காதில் அடிக்கிற ப்ரெஷரில் ஜவ்வு மட்டும்தான் கீழே இல்லை உள்ள நான் சொன்ன மாதிரி அந்த பிஸ்டன் ஏதாவது உடஞ்சிருக்கா, காதில் எலும்புகள் இருக்கும், அந்த பிஸ்டன் உடஞ்சிருந்தாலும் காது கேட்கறது கம்மியாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ முக்கியமாக ரெண்டு விஷயம் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். ஒன்று, காதில் அப்படி கிழிஞ்சது, காது அடித்த உடனே காதுலேருந்து ரத்தம் வந்தது, கொயின்னு சத்தம் கேட்குது, காது கம்மியாக கேட்குதுன்னா மேஜராக பண்ணுற தப்பு என்னென்னா காதில் தண்ணி ஊற்றுறது, காதில் சொட்டு மருந்து ஊற்றுறது, காதில் எண்ணெய் ஊற்றுறது, இது பண்ணக்கூடாது.
ம்.
காதில் ஜவ்வில் கிழிஞ்சு ஓட்டையே விழுந்தாலும் நீங்கள் அப்படியே ஆற விடணும்.
ம்.
காதில் ஏதாவது போட்டிங்கன்னா அந்த ஓட்டை ஆறாது. இது ஃபஸ்ட்டு. செகண்டு, ஹியரிங் எவ்வளோ இருக்குன்னு டாக்குமெண்ட் பண்ணணும். ஸோ ஹியரிங் டெஸ்ட் பண்ணி எலும்போ உடஞ்சிருக்கா இல்லை வெறும் ஓட்டை தானா அப்படின்னு பார்த்துட்டு இதுக்கு தீர்வு என்னென்னா வலிக்கு மருந்து கொடுக்கலாம், ரத்தம் இருக்கிறனால இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு மருந்துகள் கொடுக்கலாம்.
ம்.
இது ரெண்டு பார்த்துக்கிட்டிங்கனாலே ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதத்துல கண்டிப்பாக காது ஜவ்வு கூடிடும். அதுக்கு இப்போதைக்கு எமர்ஜென்சியாக சர்ஜரி எதுவும் பண்ண வேணாம். மூணு மாதம் கழிச்சும் ஓட்டை இருக்குன்னா அப்போ சர்ஜரி போகிறது பெட்டர்.
சரி டாக்டர். இப்போ சின்ன குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா காதில் சீழ் பிடிக்குது அப்படின்னுவாங்க. காதில் வந்து பொதுவாக ஏன் டாக்டர் சீழ் பிடிக்குது?
ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபோட்டோ கூட காட்டுறேன். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா மூக்குக்கு பின்னாடி சுவாசம் இப்படி போகும், சாப்பாடு இப்படி போகும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓட்டை இருக்குது. ஸோ இதுதான் காதுக்கு போகிற டியூப். இந்த ஓட்டையோட வேலை என்னன்னா மூக்குலேருந்து காற்று எடுத்து இந்த டியூப் வழியாக உள்ளே போய் காதுக்கு போகும்.
சரி.
ஸோ இந்த டியூப் எதுக்கு அப்படின்னா காதில் இருக்கிற ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு.
ஓகே.
இப்போ நம்ம மலை ஏறுறோம், ஃப்ளைட்டில் போகிறோம் அப்படின்னா காது அடைக்குதுன்னு சொல்கிறோம்ல, இந்த டியூப் தான் அடைக்குது.
ஓகே.
ஸோ இந்த டியூபோட வேலைகள் சம்டைம்ஸ் சளினாலேயோ இல்லை ப்ரெஷர் ஏற்றுறனாலேயோ இது அடைச்சிக்கும்.
ம்.
அதையும் மீறி மூக்கை உரியறது, காதை காதில் இழுக்கிறதுனால இந்த டியூப்ல போய் இந்த இன்ஃபெக்ஷன் உட்காந்துக்குச்சுன்னா நடு காதில் போய் உட்காந்துக்கும். அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது தண்ணி சளி சளி நிறைய ஏறும்போது வெளியில வர ஈஸியான ஒரு செவுரு தான் ஜவ்வு. ஸோ அப்படி கிழிச்சிட்டு வெளில வந்துடும்.
ம்.
ஸோ இப்படி தான் எல்லாருக்குமே காது இன்ஃபெக்ஷன் ஆகுதே தவிர வேற எந்த ஒரு விதத்துலையும் ஆகாது.
ஓகே, எதனால தான் சொல்றீங்க?
இதனால தான் வரும். குழந்தைகளுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி என்னன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு பால் குடித்த உடனே படுக்க வச்சுட்டாங்கன்னா மேலே எ எதுக்கு அடிச்சு காதுக்கு போகிற டியூப்ல அடைச்சிரும். அப்போ இன்ஃபெக்ஷன் வரும். அதனால தான் நாங்கள் சொல்லுவோம் பால் கொடுக்கும்போது நேராக உட்காந்து கொடுக்கணும், கொடுத்த உடனே படுக்க போட்டுறக்கூடாது. ரெண்டாவது, சின்ன குழந்தைங்க இந்த அடினாய்டுன்னு சொல்லப்படுற சதை இங்கே தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ அடினாய்டு பெருசாகும் போது அந்த டியூப் அடைச்சிரும், அப்போ இன்ஃபெக்ஷன் காதுக்கு போகும். ஸோ இந்த மாதிரி தான் குழந்தைங்களுக்கு காது இன்ஃபெக்ஷன் வருதே தவிர வேற எந்த ஒரு மோட்லேயும் வராது.
ஓகே. சரிங்க டாக்டர். இப்போது சில குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா சரியாக வாய் பேசாது, காதும் கேட்காது. ஸோ அந்த மாதிரி வந்து செவித்திறன் குறைவுள்ள குழந்தைங்க, வாய் பேச முடியாத குழந்தைங்க, இதெல்லாம் இவங்களெல்லாம் குணப்படுத்த முடியுமா டாக்டர்?
ஸோ இப்போ எப்படின்னா சார், இது மோஸ்ட்லி இந்த மாதிரி குழந்தைங்க யாருக்கு பிறக்கும்னு சொல்லப்படும்னா அப்பா அம்மாவுக்கு யாருக்காவது செவித்திறன் இல்லாமல் இருந்திருக்கும், சில பேர் காது கேட்காம இருந்திருக்கும், சில பேர் பேச முடியாமல் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி யாருக்காவது இருக்குன்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நிறைய பாசிபிலிட்டி இந்த மாதிரி குழந்தையும் காது கேட்காம பேசாமல் இருக்கலாம். ஸோ ஒரு மனுஷன் பேசணும் அப்படின்னா காது கேட்கணும். காதில் கேட்கறத தான் அவன் பேசுவானே தவிர காது கேட்கல அப்படின்னா பேச மாட்டான். இது ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது என்னன்னா, இந்த மாதிரி பிறக்கிற குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்னு பண்ணுவாங்க சார். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் சரி எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பிறக்கிற குழந்தைங்களுக்கு ஓஏஇ, ஓட்டோ அக்காஸ்டிக் எமிஷன்னு பண்ணுவாங்க. அதாவது காதில் நான் சொன்ன மாதிரி செவித்திறனுக்குள்ளார இருக்கிற முடிகள் வேலை செய்யுதான்னு பார்ப்பாங்க. அது வேலை செய்யலை அப்படின்னா திருப்பியும் ஒரு டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. அதில் வேலை செய்யலைன்னா பேரான்னு சொல்லி ஒரு ஸ்கேன் எடுப்போம். படுக்க போட்டுட்டு இப்போ எப்படி இசிஜி பண்ணுறோமோ அதே மாதிரி தலையில் வச்சு காது ஹியரிங் கேட்பாங்க. அதுலேயும் காது கேட்கல அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹியரிங் எய்ட் ட்ரையல் கொடுப்பாங்க. காதில் செவித்திறனுக்கு செவி கருவிகள் வச்சு ஹியரிங் கேட்குது அப்படின்னா அதுலேயே வைப்பாங்க. அதுலேயும் வைக்கலைன்னா தான் நம்ம காக்லியர் இம்ப்ளான்ட்டுக்கு போவோம். ஸோ காக்லியர் இம்ப்ளான்ட் வச்சு பேஷண்ட்டுக்கு எப்படி ஃபிசியோதெரப்பி பண்ணுறோமோ காக்லியருக்கு ரீஹபிலிட்டேஷன் பண்ணணும். அதாவது செவித்திறனுக்கு பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டே வந்துட்டு ரெண்டு வருஷத்தில் குழந்தை பேச ஆரம்பிச்சிடும். இது பெஸ்ட். இந்த மாதிரி குழந்தைங்க இருக்காங்கன்னா லேட் பண்ணாதீங்க. ஆறு வயசுக்குள்ளார இருக்காங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கீம்லேயே உட்காரும், செலவு கம்மியாயிடும். இல்லைன்னா இது கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா கிட்ட வந்துடும்.
ஓ, ஆரம்பத்திலே பார்த்துருந்து
ஆரம்பத்திலே பார்த்துக்கிட்டிங்கன்னா ப பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ள, எழுதுறதுக்குள்ள, பேசுறதுக்குள்ள இது டெவலப் ஆகிடும்.
சரி. சில குழந்தைங்களுக்கு வந்து ஸ்டாமரிங் வருது டாக்டர், நாக்கில் வந்து தொத்துவாயின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அப்போ அது வந்து சின்ன வயசுல சரி பண்ண முடியுமா, இல்லை வந்து பழைய பாட்டி வைத்தியர் சொல்லுவாங்க, குழாங்கல் போட்டு நாக்கில் உருட்டிகிட்டே இருந்தாக்கா அது வந்து உங்களுக்கு வந்து அந்த கரெக்டாக வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஸோ சார், ஸ்டாமரிங்ன்றது தட்டு அப்படி பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னா, குழந்தைங்க முக்காவாசி ஆங்ஸைட்டின்னு சொல்லப்படுற அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் தல தட தள்ளுற போது தான் வரும். இப்போ சின்ன குழந்தைங்க பேசும்போதே திக்கி திக்கி பேச மாட்டாங்க. அதாவது சில பேருக்கு நாக்கில் ஏதாவது நாக்கு ஒட்டி இருக்கும் கீழே, அதுக்கு பேர் டங் டை சொல்லுவோம். அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் பேசலாம். சில பேருக்கு நரம்பியலாக பாதிப்பு இருக்கலாம். மூணாவது வந்து மோஸ்ட் காமன் பார்த்தீங்கன்னா ஆங்ஸைட்டி. அதாவது குழந்தைங்க ஏதாவது விளையாடணும்னு பார்ப்பாங்க, அப்போ ஏதாவது திட்டிட்டாங்கனாலோ, இல்லை ஸ்கூலுக்கு போய் படிக்கணுன்றப்போ ப்ரெஷரில் வருதோனாலோ, இல்லை ஸ்டேஜில் ஏறி போய் பேசுங்கன்னு சொல்லும் போது அந்த பதட்டத்தில் என்ன ஆகும்னா திக்குவாங்க. ஸோ மோஸ்ட் காமன்லி ரீஅஷூரன்ஸ், அதாவது இது நல்லா ஆயிடும்னு சொல்லணும் பேஷண்ட்டுக்கு. செகண்ட், அவங்களுக்கு ஆங்ஸை ஆங்ஸைட்டி ஸ்ட்ரெஸ் லெவல் எதாவது இருக்குன்னா அதை பார்த்துக்கணும் சார். அது பார்த்துக்கிட்டு அதையும் மீறி ஏதாவது இருக்குன்னா ரெண்டு டாக்டரை பார்க்கணும். ஒன்று காது மூக்கு தொண்டை டாக்டர், நாக்கில் ஏதாவது சதைகளோ இல்லை நாக்கு ஒட்டி இருக்கோ அது பார்க்கணும். செகண்டு ஒரு நியூரலாஜிஸ்ட் இல்லை பீடியாட்ரிஷியன், இவங்க ரெண்டு பேரையும் சீக்கிரமாக பார்க்கணும்.